இலங்கையில் இருந்து சட்டவிரோதமாக ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டவர்களில் முன்னூறிற்கும் அதிகமானோர் போரில் ஈடுபட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ලංකාවෙන් මේ රුසියන් යුද්ධ පෙරමුණට යවපු අයගෙන් තුන්සීයකට වඩා වැඩි ප්‍රමාණයක් ඉන්නේ දැනට යුද්ධ පෙරමුණේ. එතකොට උපකාරක සේවාවල නිරත වෙලා ඉන්න තව දෙසීයයි තුන්සීයයි අතර ප්‍රමාණයක් විවිධ කඳවුරුවල ඉන්න බවට වාර්තා වෙනවා.
அத்துடன் இருநூறிற்கும் அதிகமானோர் தற்போது முகாம்களில் பயிற்சி பெற்று வருகின்றனர். ரஷ்ய உக்ரைன் மோதலுக்காக இலங்கையில் இருந்து எண்ணூறிற்கும் அதிகமானோர் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகள் உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
ඉදිරි දින කීපය තුලදී මේ ජාවාරමේ මහා මොලකාරයෝ කීප දෙනා අත්අඩංගුවට ගැනීමට හැකි වෙයි කියලා ඒ අය විශ්වාස කරනවා.
மேலும் போரில் பங்கேற்பதற்காக இலங்கையிலிருந்து வெளியேறிய பதினான்கு ஓய்வு பெற்ற இராணுவ உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை லத்வியாவின் எல்லை வழியாக அகதிகளை சட்டவிரோதமாக அழைத்து செல்ல முயன்ற ஐந்து இலங்கையர்கள் கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு எல்லை பாதுகாப்பு படையினர் அறிவித்துள்ளனர். சட்டவிரோத குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற வாகனங்களில் ஒன்றின் முன்பக்கத்திலும் சாரதி ஆசனத்திலும் இருந்த இரண்டு இளைஞர்களுக்கும் செல்லுபடியாகும் லித்விய வதிவிட விசா இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பின்னால் இருந்த ஆசிய வம்சாவளியை சேர்ந்த ஆறு பேரிடம் உரிய ஆவணங்கள் இல்லை எனவும் அந்நாட்டு எல்லை கண்காணிப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த குழுவுடன் சட்டவிரோதமாக எல்லைக்குள் பிரவேசித்தவர்களுக்கு உதவியாக வந்த மற்றொரு வாகனத்தில் இருந்து மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டதாக லித்விய எல்லை பாதுகாப்பு படையினர் குறிப்பிட்டுள்ளனர். லித்வியாவுக்கு சட்டவிரோதமாக அகதிகளை அழைத்துச் செல்ல முயற்சித்த குற்றச்சாட்டில் இந்த ஐந்து இளைஞர்களுக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்படுமாயின் குறித்த ஐந்து இளைஞர்களுக்கும் இரண்டு முதல் எட்டு ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் லித்விய எல்லை பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.